சாமி வந்துச்சு அப்படின்னா உடம்புல தங்குமா? அது என்னங்க சாமி வந்தால் உடம்புல தங்குமா அப்படின்னு கேட்குறேன் அப்படின்னா, ஒரு சில கோவிலுக்கு போனால் அங்கே சாமி வரும். கோவிலை விட்டு வரும்போது சாமி நம்ம கூடயே வருமா, இல்லை அங்கேயே நம்ம சாமியை அங்கே இறக்கி விட்டு வருவோமா? இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு எல்லையில் ஒருத்தவங்களுக்கு சாமி வருது. ஆனால் அந்த எல்லை அந்த எல்லையில் இருக்க சாமி அவங்க குலசாமி இல்லை. அப்போ அந்த சாமி வந்த சா அந்த சாமி வந்த பெண்மணியை பார்த்து, ஏம்மா நீ உன்னுடைய குலதெய்வ எல்லையில் தான்ப்பா நீ போய் ஆடணும், உன்னு மேலே வர்ற சாமியை நாங்கள் பரிபூரணமாக மதிக்கிறோம், வணங்குறோம். ஆனால் உன் மேலே வர்ற சாமி உன் குலசாமியாக இருக்கும், இங்கே வந்துச்சு அப்படின்னா எங்களுடைய தெய்வத்தை நாங்கள் கண்டுபிடிக்க முடியாது தாயி அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே அதுக்கு கோவப்பட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, சாமி நாங்கள் என்ன தூக்கிட்டா போக போகிறோம், சாமி வந்தால் அங்கே தான் இறக்கி விட்டு வருவோம், நாங்கள் என்ன தூக்கிட்டா வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டாங்க. அதுக்கு நான் அறிஞ்சதை, குலசாமி எல்லையில் யாரெல்லாம் சாமி ஆடுறாங்களோ அவங்க மேலே வர்ற சாமி அவங்க உடம்புல தங்குமா, இல்லை கோவில்லையே அந்த இடத்துல நின்றுக்கிறோமா, இல்லை நாம் கோவிலுக்கு போகும்போது தான் அந்த அப்போ சாமி வருமா? அதுதான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, ஒருத்தவங்க மேலே சாமி வருதுன்னு வைங்களேன், அந்த சாமி உடலில் தங்கும். எப்படிங்க உடலில் தங்கும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, அந்த தெய்வத்தோட வாகனம் வந்து அந்த உடல், அந்த குலமக்கள், அந்த பங்காளிகள். சரி, ஏன் உடலில் தங்கும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, என் உடம்புல தங்குனாத்தான் எனக்கு நல்லது கெட்டதை எனக்கு காட்டி கொடுக்கும். ஒரு தீய சக்தி என்னை நோக்கி வருது அப்படின்னா என் உடம்புல அதை காட்டி கொடுக்கும். கெட்ட நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னா என் கனவுல காட்டி கொடுக்கும். நான் ஒரு இடத்துக்கு போனேன் அப்படின்னா அந்த இடத்துல அந்த சாமி என்னால் உணர முடியும். ஒரு தெய்வீகமான ஒரு இடத்துக்கு நான் எங்கெல்லாம் போகிறேனோ அங்கெல்லாம் அந்த சாமி என் உடம்பு சும்மு சும்முன்னு புல்லரிக்கும். என் மேலே சாமி என் கூட இருக்கிறதுனால தான் அதை நான் உணர முடியும். அதனால் சாமி வர்ற எல்லாருக்கும் சாமி அவங்க உடலில் தங்கும். சரிங்க, உடலில் தங்கும் அப்படிங்கிறத எப்படி உடலில் தான், நம்ம உடலில் தான் இருக்குது, நம்ம கூடயே அந்த சாமி நம்ம தேகத்தோடையே நம்ம ஒன்றி இருக்குது அப்படி எப்படி நாம் கண்டுபிடிக்க முடியும்? ஒரே ஒரு விஷயந்தான், நான் என் மேலே ஒரு சாமி வருது, நான் ஒரு சாமியாடியாக இருக்கேன் அப்படின்னா நான் சரியாக இருக்கணும். நான் நல்லா இருந்தால் தான் நடக்கிற நல்லதையும் கெட்டதையும் என் கண்ணில் காட்டி கொடுக்கும். நான் சாமியை சுமந்துக்கிட்டு ஒரு சுத்தபத்தம் இல்லாமல் என் இஷ்டத்துக்கு சரியாக ஒரு சில ஒரு சில காமம் சார்ந்து, அதே சமயம் ஒரு சில எங்கெல்லாம் போகக்கூடாதோ எங்கெல்லாம் சாப்பிடக்கூடாதோ எல்லா இடத்துக்கும் போய்கிட்டு எல்லா இடத்துலையும் நான் சாப்பிட்டுக்கிட்டு நான் இருந்தேன் அப்படின்னா அந்த சாமியை நான் உணர முடியாது, என்கிட்ட பேசாது. அப்போ அந்த சாமி எங்கே போகும்? என்னை விட்டு கொஞ்சம் விலகி நிற்கும். விலகி நிற்குமே தவிர என்னை விட்டு முழுவதுமாக என்னை விட்டு விலகி போயிடாது. நான் மறுபடியும் எப்போ அந்த பழைய நிலைக்கு நல்லா அன்பாக சுத்தபத்தமாக அழகான ஒரு நிலைக்கு நான் வரணும், மறுபடியும் அந்த சாமி என்கிட்ட மறுபடியும் என் உடலில் பேசும், என்னுடைய கனவுல பேசும், அசரீத வாக்குகளில் பேச ஆரம்பிக்கும். அதாவதுங்க, குலதெய்வங்கிறது சாதாரணமானது அல்ல. நடந்தது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கத நம்மக்கிட்ட படம் போட்டு காட்டும். அதில் உணர்ந்துக்கலாம், அதில் நம்மளை பாதுகாத்துக்கலாம். நம்ம மட்டும் இல்லை, நம்ம குலதெய்வங்களையும் இருப்பிடங்களையும் குலதெய்வ மக்களையும் நாம் பாதுகாத்துக்க முடியும். சரி, அப்பேற்பட்ட குலதெய்வம் உடல்ல தங்குமா அப்படின்னா தங்கும். நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இந்த உடல்ல தான் தங்கும். சரிங்க, என் மேலே ஒரு சாமி இருக்கு, என் மேலே சாமி இருக்கு, என் உடம்புலயே இருக்கு. அந்த சாமி எனக்கு ஒரு சில நல்ல விஷயங்களை காட்டி கொடுக்குது, கெட்ட விஷயங்களை நான் காட்டி கொடுக்குது. அந்த விஷயங்களை நான் சரியாக கா பார்க்காம, நான் கவனிக்காம, நான் முன்னெச்சரிக்கையாக நான் இல்லாமல் இருந்தேன் அப்படின்னா அந்த சாமி காட்டி கொடுத்த சாமி நான் கஷ்டப்படுறதையும் கண் கொண்டு பார்க்கும். நாம் சாமியை குறை சொல்ல முடியாது. ஏப்பா நான் தான் உன் மேலே இருக்கேன், உனக்கு இதை காட்டி கொடுத்தேன், இது எது நடக்க போகுது, இந்தந்த வழியில் இந்தந்த பிரச்சனை வருது, இது எது நடந்திருக்குன்னு நான் உன்கிட்ட காட்டி கொடுத்தேன்ல, நீ ஏப்பா சுதாரிப்பா இல்லை, நீ ஏப்பா முன்னெச்சரிக்கையா இல்லை, அது இல்லாதனால நீ இந்த கஷ்டத்தை நீ அனுபவிச்சுதாப்பா ஆகணும், உன் கூட சேர்ந்து நானும் அனு அனுபவிச்சு தான் ஆகணுங்கிற நிலையில தான் குலதெய்வங்கள் நிற்கும். சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உடலில் வர்ற சாமி தங்குமா தங்காதான்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய தெய்வத்துக்கு குலதெய்வ எல்லை ஒரு இருப்பிடமாக இருக்கும். அதுக்கு இன்னொரு இருப்பிடம் என்ன தெரியுமா? அந்த சாமி வர்ற தேகம், அந்த பங்காளிக உடம்பு, ஆண்கள் பெண்களோட தேகம், அது இன்னொரு இருப்பிடம். அப்போ அந்த தெய்வம் அந்த எல்லையிலையும் இருக்கும். தேவைங்கிறப்ப அந்த சாமியாடிகள் மேலேயும் அங்கே வந்து நிற்கும். சாமியாடிகள்ங்கிறவங்க சாதாரணமானவங்க அல்லங்க, அவங்க ஒரு மருத்துவர்களுக்கு சமம். எப்படி சொல்கிறது அப்படின்னா, மருத்துவர்கள் உடலில் இருக்கிற பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நம்ம மேலே வர்ற குலசாமி உடல் பிரச்சனையை மட்டும் அல்ல, சுற்றி இருக்கிற தீ வினைகளை எப்படி அதை எதிர்த்து அடிக்கிறது, அந்த தீவினைகள்லேருந்து எப்படி காக்கிறது, அந்த தீவினைகளை எப்படி முறியடிக்கிறது, கட்டுக்கு எதிர்கட்டு, மந்திரத்துக்கு எதிர் மந்திரம், வினைக்கு எதிர்வினைங்கிற எல்லா வித்தைகளையும் அந்த சாமியாடிகளுக்கு சொல்லி கொடுக்கும். சாமியாடிகளில் சாமிகளில் நிறைய சாமிகள் இருக்குங்க. அருள் வாக்கு சொல்கிற சாமிகள் இருக்குது. அந்த சாமியெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னா மருளாடிகளாக இருப்பாங்க. ஒரு எல்லையில் நாலஞ்சு சாமி இருக்குன்னா அருள் மட்டும் வரும். ஆனால் ஒரு சில தெய்வங்கள் அருள் மட்டும் வரதோடு நிப்பாட்டுறது, அருள் வாக்கு சொல்லும். அந்த தெய்வம் ஒரு சில தீவினைகளை, ஒரு சில முடிச்சுகளை அவளுக்கும் வல்லமை பெற்ற தெய்வமாக இருக்கும். அப்படி தெய்வங்களை சுமக்கிறவங்க தான் மருளாடிகளாக இருக்காங்க, சாமி ஆடுறாங்க, அருள் வாக்கு சொல்கிறாங்க, மக்களுக்கு நடக்கிற பிரச்சனைகளை அங்கங்கே போய் அவங்க தீர்த்து கொடுக்குறாங்க. அப்போ அவங்க மேலே அவங்க உடம்புல அந்த சாமி தங்குறதுனால தான் அவங்களுக்கு பரிபூரணமாக அவங்களால ஒரு சில பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்க முடியுது. அதை புரிஞ்சுக்கிறணும்.
சுருக்கமாக சுற்றி வளைச்சி பேச விரும்பலாம். உடலில் தங்குமா? என் மேலே சாமி வந்தால் என் உடலில் தங்குமானா தங்கும், உறுதியாக தங்கும், உறுதியாக தங்கும். குலதெய்வ எல்லையில் தங்காதானா? அப்படி கிடையாது. இருப்பிடம் குலதெய்வ எல்லையும் இருக்கும், இந்த உடம்பாக இருக்கும். அங்கே குலதெய்வ எல்லையில் இருந்தாலும் அந்த தெய்வம் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் அந்த தெய்வத்தை சுமக்கிற வாகனங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும், பாதுகாக்குங்க. சாமியாடிகளை பாதுகாக்கும். ஏன்? அதுக்கு பிடிமானமே சாமியாடிகள் தாங்க. இப்போ என் குலசாமி இருக்குது, என் மேலே வருதுன்னா என் குலசாமிக்கு பிடிமானம் நான், எனக்கு பிடிமானம் என் குலசாமி. ஏன்னா என் குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் அதில் முன்னாடி நின்று காத்து நிற்கிறது நான் தான். எனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் எனக்கு முன்னாடி நின்று காத்து நிற்கிறது என் குலசாமி தான். அதனால் இந்த தேகத்தில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சாமியானது தங்கிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அந்த தேகத்தை மனசையும் உள்ளத்தையும் உள்ளையும் நாம் சுத்தமாக நாம் வச்சுருக்கணும். இன்னொரு விஷயம் இந்த பதிவின் மூலமாக சொல்ல ஆசைப்பட்றேன். நீங்கள் இருக்கீங்களா, உங்கள் மேலே சாமி வருதா, உங்களுக்கு முழு அதிகாரம் உங்களுடைய குலதெய்வ எல்லையில் இருக்கும். நீங்கள் போகலாம், ஆடலாம், அருள் வாக்கு சொல்லலாம், உங்களுக்கு எல்லா உரிமையும் சாமி கொடுத்துரும். உங்களை தடுக்க யாரும் இல்லை. யார் தடுத்தாலும் சாமி உங்கள் கூட நிற்கும். ஆனால் அதே சமயம் இன்னொரு குலதெய்வ எல்லையில் நீங்கள் போய் அதை ஆடுனீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் சரியாக அங்கே அங்கீகரிக்கப்பட மாட்டீங்க. அதனால் எந்த ஒரு எல்லையில் சாமி வந்தாலும் நல்லா கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறோம். நான் உடம்பு சும்பு சும்புன்னு புல்லரிக்கும். தெய்வீகமான தெய்வீக சக்தி பெற்ற எல்லா மனிதர்களும் தெய்வத்தை உணர்ற அந்த அருட்பெரும் பாக்கியம் கிடைக்கப்பெறுவாங்க. ஒரு தெய்வீகமான ஒரு எல்லை, சுத்தமான எல்லை இருக்குது, அங்கே ஒரு சாமி இருக்குது அப்படின்னா யார் போனாலும் அந்த சாமியாடியில் போனாலும் அந்த சாமியாடிகள் அதை உணர முடியும். எப்பா அந்த எல்லையில் ஒரு சாமி இருக்குது, இந்த எல்லையில் ஒரு தெய்வ சக்தி இருக்குன்னு உணர முடியும். அதே சாமியாடிகள் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிற இடத்துக்கு போனாலும் இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த வீட்டுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த தொழிலுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு அனுமானிக்க முடியும், அதை உணர முடியும். அதனால சாமியாடிகள் சாமி வர்ற சாமியை சுமக்கிறவங்க உடல்ல சுமப்பாங்க, அந்த உடல்ல தங்கம். அதைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் இந்த பதிவின் மூலியமா அழுத்தம் திருத்தமாக சொல்ல ஆசைப்படுறேன். என் உடம்புல சாமி தங்குச்சுன்னா நான் எப்படி இருக்கணும்? ஒரே ஒரு விஷயம்தான், எல்லாத்துக்கும் முதல்ல முத முதல்ல நிற்கிற ஒரே ஒரு விஷயம்தான் சுத்தம். சுத்தபத்தமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணுங்க. அதாவது என் மேலே சாமி வருது, ஆனால் நான் உண்மை இல்லாமல் நேர்மையாக இல்லாமல் சத்தியமாக இல்லாமல் நான் வந்து என்னுடைய சுயநலமாக பேராசையாக நான் வந்து என்னுடைய தெய்வத்தின் மேலேயே நான் வந்து கவனம் கொண்டு மற்ற இருக்கிற யாரை பற்றியும் கவலைப்படாமல் அவங்களுக்கு எதிராக நான் செயல்பட்டாலும் என் மேலே இருக்கிற சாமிக்கு அது பொறுக்காதுங்க.
என் மேலே இருக்க சாமிக்கு பொறுக்கலை அப்படின்னா என்னை விட்டு கொஞ்சம் விலகி நிற்க. நானே வருந்தி அழைச்சாலும் அந்த சாமி கொஞ்சம் வராது. எப்போ நான் சரியாக இருக்கணும் அப்போ தான் அந்த சாமி என்கிட்ட வரும். அதனால் தெய்வம் விரும்புவது சுத்தமான இருப்பிடங்களையும் உண்மையான உள்ளங்களையும் சத்தியமான வழியில் நடக்கும் சத்தியவான்களையும் தான் குலதெய்வம் அளவுக்கு அதிகமாக விரும்பும். அவங்கள விட்டு ஒரு அளவு கூட அவங்கள விட்டு விலகாது. அதனால் சாமியார் எவ்வளவோ பேர் இருப்பீங்க இந்த பதிவில், இந்த அன்பர்கள் எவ்வளவோ பேர் இருப்பீங்க. நீங்கள் எல்லாரும் கவலைப்படாதீங்க, உங்கள் சாமி உங்கள் கூடயே இருக்குது. நீங்கள் இந்த பதிவை கேட்கும்போது கூட உங்கள் சாமி உங்களுக்குள்ளே இருந்து ஒரு சில நல்ல விஷயங்களை கேட்க உங்களுக்கு தோணும். அப்போ அந்த சாமி உங்கள் கூட நீங்கள் செய்கிற எல்லா செயல்லையும் இருக்கும். தவறான செயல் நடந்தால் அந்த இடத்துல உங்களை சுட்டி காட்டி உங்களை தடுத்து நிறுத்தும். அதை புரிந்து கொண்டு நாம் மேலே இந்த தேகத்தில் இருக்க தெய்வ சக்தியை வளர்த்து எடுக்கணும். அந்த சாமி உங்களுக்குள்ளே வளர்ந்து நின்னா தாங்க அந்த தெய்வம் முழுமையான சக்தியை வெளிப்படுத்தும். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, தொட்டும் தொடாமையும் இருக்குங்க. காரணம் என்ன தெரியுமா? நம்ம சரியாக இருக்க மாட்டோம். நாம் நல்லா இருந்தோம்னு வைங்க, முழுமையாக தொட்டு கட்டி பிடிச்சி கட்டி அணைச்சிடும். அப்போ அந்த சாமியாகவே நீங்கள் மாறிடுவீங்க. உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய பேச்சாற்றல், உங்களுடைய அனைத்து செயல்களும் அந்த தெய்வ தெய்வ மனுஷனாக இருந்து இந்த இந்த உலகத்தை இருந்தால் வாழ்ந்தா எப்படி இருக்கு, அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் நடப்பீங்க, நீங்கள் வாழ்வீங்க. உங்களை உங்களை சனம் தேடி வரும். அதனால் இந்த பதிவின் மூலியமாக மறுபடியும் சொல்கிறேன், சாமி யாருக்கெல்லாம் வருதோ அவங்க மேலே அவங்களுக்கு உள்ள வர்ற சாமி தங்கும், உடம்பு இருப்பிடமாக நிற்கும், நிலைக்கும், உங்களை காத்து நிற்கும். ஒரு கணம் கூட உங்களை விட்டு விலகாது. சுத்தபத்தமாக இல்லாத நேரங்கள் மட்டுமே உங்களை விட்டு விலகும், மற்ற நேரங்கள் விலகவே விலகாது. உங்கள் உடலாலும் உங்கள் இரத்தத்தாலும் உங்கள் சதையாலும் உங்கள் எண்ணங்களாலும் உங்களுடைய உணர்வுகளாலும் உங்களுடைய அனைத்து உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கும் அனைத்து சக்திகளாகவும் உங்களுடைய தெய்வம் உங்களை வழிநடத்தும் அப்படிங்கிறத அன்பர்கள்ட்ட சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.